Hello நண்பா நண்பேஸ், எப்படி இருக்கீங்க? Welcome to another video. இந்த வீடியோவில் நம்ம தளபதியோடைய கட்சி தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு எங்கே நடக்க போகுது அப்படின்றத முழுசாக பார்க்க போகிறோம். ப்ளஸ் ஆடியோ லான்ச், கோட் படத்துடைய ஆடியோ லான்ச் அது எங்கே நடக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா பல ரூமர்ஸு மீடியாவில் சுற்றிட்டு இருக்குது. நம்மளை விட இவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க தளபதியோட மாநாடு எங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அந்த மாநாடு எப்படி நடக்க போகுது, எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்கேன். தளபதி கட்சி ஆரம்பிக்கிறதே வந்து ஒரு பேப்பர் கட்சி அப்படி இப்படின்லாம் கலாய்ச்சாங்க. ட்விட்டர்லேயே காலம் தள்ளுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் இன்றைக்கி வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநாடு தான். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற பல கட்சிகள், பல பெரும் கட்சிகள் மாநாடு நடத்தினாவே அதுக்கு கூட்டத்தை கூட்டணும்னா அவங்க கோட்டரும் கோழி பிரியாணி கொடுத்து கூட்டின்னு வரணும். அப்போ தான் அந்த மாநாட்டில் வந்து பல லட்சம் பேர் அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க, பல ஆயிரம் பேர் இருந்த மாதிரி காட்டுவாங்க. ஸோ அவங்களுக்கே வந்து தண்ணி காட்டுற விஷயம் மாநாட்டில் மக்களை சேர்க்கறது, கூட்டத்தை சேர்க்கறது. ஸோ அப்படி இருக்கும்போது தளபதி அவருடைய கட்சியுடைய முதல் மாநாடு அப்படின்னும் போது இதற்கு கூட்டம் வருமானு அவங்களுக்கு பயம் கிடையாது, எவ்வளோ கூட்டம் வரப்போகுதுன்னு தான் பயமே. சரி, நினச்சி பாருங்களேன். சும்மா அப்படியே இந்த சர்க்கார் படத்தில் இப்போ நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்கன்னா, ஒரு சீனில் இவர் பேசிக்கிட்டே இருப்பார், அதுக்கப்புறமா தளபதி வந்ததுக்கப்புறமா அந்த பேக்ரவுண்ட் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஏறி இருக்கும். ஸோ அது ஒரு மாசா சீனில் நம்ம பார்க்கும்போது, தேட்டரில் பார்க்கும்போது சும்மா கை தட்டி கொண்டாடி இருப்போம் அந்த சீனை. பட் நினச்சி இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு மாநாடு முதல் கட்சி, சாரி ஃபஸ்ட்டு டைம் கட்சி ஆரம்பித்து ஃபஸ்ட் டைம் மாநாடு வைக்க போகிறாரு தளபதி அவர்கள். கூட்டம் எப்படி வந்து சேரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க. சரி, இவ்வளோ கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தணும், இவ்வளோ கூட்டத்தை வந்து அங்கே வந்து அக்காமடேட் பண்ணணும் அப்படின்னா அப்போ அதற்கான ஒரு இடம் வந்து மிகப்பெரிய இடமா இருக்கணும்ல. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திருச்சி தான் இப்போதைக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் மாதத்தில் மாநாடு வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து சேலத்தில் வந்து அதற்கான இடத்தையும் வந்து பார்த்து ஆய்வு பண்ணியிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க திருச்சியாக இருக்கலாம், மதுரையாக இருக்கலாம், எந்த இடமா இருந்தாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கூட்டம்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 லட்சம் பேர். என்னது மினிமம் 10 லட்சம் பேர்? இதெல்லாம் பழந்தின்னு கொட்டை போட்ட கட்சிகளுக்கெல்லாம் கனவு இந்த கூட்டம்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 10 லட்சம் பேர் அக்காமடேட் பண்ணணும் அப்படின்னா 10 லட்சம் பேர் வரணும், போகணும், போக்குவரத்து நெரிசல்கள் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் இந்த மாநாட்டை வந்து தளபதி அவர்கள் பிளான் பண்ணுறாரு. அதுவும் முதல் மாநாடுன்னும் போது எந்த ஒரு அசம்பாவிதமும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னும் போது எல்லாத்துக்கும் இவங்க வந்து பர்மிஷன் எடுத்து அதை முறையாக தான் செய்யணும். ஸோ அதற்கான டைமும் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொடக்கமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாநாடு தான் அவங்களுடைய கொடியையும் நமக்கு வந்து பிரபலப்படுத்தும், கட்சியின் கொள்கையும் பிரபலப்படுத்தும். ஸோ இதே ஒரு அல்ல செல்ல கட்சியாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மாநாடு நடத்துகிறாங்க, என்ன வேணால் நடத்துக்கலாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் இன்னைக்கு தளபதி அவர்களின் கட்சி மாநாடு வந்து தமிழகம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து உற்று நோக்கிட்டு இருக்கு. இவர் அந்த மாநாட்டில் வந்து என்னெல்லாம் கொள்கையை எடுத்து வைக்க போகிறாரு, எவன் குரலெல்லாம் கடிக்க போகிறாரு அப்படின்றது தான் அடுத்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸைட்மெண்ட், அவங்களுக்குள்ள இருக்கிற எக்ஸைட்மெண்ட்டு தெரிஞ்சுக்கணும், கியூரியாசிட்டி, என்னடா பேச போகிறான் மனுஷன், வந்து என்ன பண்ண போகிறாரு. ஆனால் கூட்டத்தை பார்த்து சத்தியமாக சொல்கிறேன், மிரள்றது மட்டும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆடியோ லான்ச்சுக்கே கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்றாங்க. பட் இது மாநாடு, கட்சி மாநாடு, எவனையும் தடுக்க முடியாது. ஏன் நீ வர்றேன்னு கேட்க முடியாது, பாஸ் இருந்தால் தான் உள்ள விடுன்னு சொல்ல முடியாது. எப்படி வேணால் வரலாம், எங்கேருந்து வேணால் வரலாம், அப்படிதான். ஏன்னா இது ஒரு கட்சியின் மாநாடு அப்படின்னும் போது இதற்கு வந்து எந்த ஒரு கண்டிஷனும் போட முடியாது. இவங்கள தான் வரணும், இவ்வளோ பேர் தான் கூட்டம் வரணும், இந்த அளவுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னெலாம் சொல்லவே முடியாது. அது வந்து நீ வந்து ஆடியோ லான்ச் பிஸ்னஸ் படத்துக்கு வேணால் பண்ணிக்கலாம் தம்பி, ஆனால் நம்ம மாநாட்டுக்கெல்லாம் முடியாது அப்படின்றது அரசாங்கத்தின் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அஃப்கோர்ஸ் கட்சி மாநாட்டுக்கு பர்மிஷன்லாம் கொடுக்காம லியோ படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு கழுத்தறுத்த மாதிரி இதுக்கும் வந்து கொடுக்காமலாம் இருந்துடலாமா அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கலாம். அப்போல்லாம் முடியாது. கட்சி அப்படின்னு ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா அவர்களுக்கான எல்லா உரிமையுமே தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகளுக்கு என்ன இருக்கோ அது இந்த கட்சிக்கும் இருக்கும், கொடுக்கப்படணும், எல்லாமே கிடைக்கும். அதை மாற்றுக்கிறதே கிடையாது. பட் அது எவ்வளோ பெருசாக அந்த கட்சி இருக்குன்றதை பொறுத்து தான். இந்த கட்சி சொல்லவே வேண்டாம், ஒரு ஆப்பில் கட்சி திறந்ததுக்கே ஆப்பே சட் டவுன் ஆகிற அளவுக்கு நம்ம மக்கள் வந்து மெம்பர்ஷிப்பை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்ட மக்கள். ஸோ அப்படி இருக்கும்போது மாநாட்டுக்கெலாம் சொல்ல வேணும். ஸோ ஓவராலாக எனக்கு தெரிஞ்ச மாநாடு பார்த்திங்கன்னா சேலத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் இப்போதைக்கு புசேன் வந்து ரீசெண்டாக ஆய்வு பண்ணத விஷயம் வெளியில் வந்துருக்குது, மாநாடு தான் இது சேலத்தில் தான், மற்ற இடத்துல கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, அதே அப்படியே ஸ்ட்ரீம் லைனோட ஆடியோ லான்ச் வந்துன்னு வச்சுக்கோங்க, கோட் படம். இந்த ஆடியோ லான்ச் எங்கேயா நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சென்னையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், தமிழ்நாட்டில் நடக்கிற வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பிஸ்னஸ். ஸோ அதுக்கு வந்து என்ன வேணால் கவர்மெண்ட் வந்து பண்ணலாம். கவர்மெண்ட் வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம், கடைசி நேரத்தில் காலம் வரலாம். லியோ படத்தில் வர்ற மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த படத்துக்கும் வந்துருச்சு அப்படின்னா, ப்ரொடியூசர்ஸ் அவங்களுடைய பணம் படத்தில் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கான ஒரு லாஸ் கிடைக்கப்படும், கொடுக்கப்படும். ஸோ அந்த லாஸை வந்து தளபதி அவர்கள் கொடுக்க விரும்ப மாட்டார் இந்த மாதம், இந்த வாட்டி. ஏன்னா லாஸ்ட் டைமே மலேசியாவில் தான் வைக்கிறதா இருந்துச்சு லியோ படத்துக்கு. பட் லியோ படத்துடைய அந்த ஆடியோ லான்ச் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மலேசியாவில் இருந்த ஆடிட்டோரியத்தில் டேட்ஸ் எல்லாம் கரெக்டாக அந்தந்த வேறு வேறு இதுக்கு புக் பண்ணியிருந்தனால ஸோ டேட்ஸ் வந்து கிடைக்கல. ஸோ அதனால தான் சென்னையை வந்து ஃபைனல் பண்ணாங்க. சென்னையை ஃபைனல் பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாம் கிட்ட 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 வந்துட்டு கடைசி நேரத்தில் வந்து நாங்கள் எதிர்பார்க்கும் கூட கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து லியோ ஆடியோ லான்ச் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கழுத்தடுத்து விட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயம் திருப்பி நடந்துடக்கூடாது அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த வாட்டி ஆடியோ லான்ச் மலேசியாவில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா போன வாட்டி மலேசியா ஃபேன்ஸும் வந்து இங்கே தான் ஆடியோ லான்ச் நடக்க போகுதுன்னு ஆசையாக இருந்திருப்பாங்க. கடைசியில் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் உடஞ்சி போன மாதிரி சென்னையில் மாற்றிட்டாங்களேன்னு வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் சென்னையிலையும் கடைசியில் நடக்கலை அப்படின்னும் போது ரெண்டு பக்கமும் நடக்கலை. பட் இப்போ அட்லீஸ்ட் இந்த மாநாட்டு மூலியமா தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஃபேன்ஸ் வந்து தளபதி அவர்களை பார்த்துடலாம். பட் ஆடியோ லான்ச்சில் பார்க்கணுன்னு ஆசைப்படுற வெளியில் இருக்க பல ஃபேன்ஸ் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் அது நடக்காது. ஸோ அந்த ஒரு புரிதலோட மலேசியாவில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னு வச்சுங்களேன், மலேசியாவில் என்னும்போது ஆடியோ லான்ச்சு ஒரு ஆடிட்டோரியத்தில் வைப்பாங்க, அதோட கட்டமைப்பு, அதற்கான செக்யூரிட்டிஸ், அதுக்கான எல்லா தேவைகளுமே கரெக்டாக போயிட்டு இருக்கும். அது ஒரு பிஸ்னஸ். ஏன்னா அது வந்து தனி அவருடைய தொழில், அவருடைய பிஸ்னஸ், ஓகேங்களா. பட் மாநாடு அப்படின்றது தமிழ்நாடு, தமிழ்நாடு மக்களுக்கான சேவை. ஸோ அது வேறு. ஸோ இந்த களம் அந்த களத்தையும் வந்து பிரிக்கணும். இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரே இடத்துல வைக்க மாட்டார் அப்படின்றது என்னுடைய புரிதல். ஸோ அதனால கண்டிப்பாக மலேசியாவில் ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் மாநாடு மிக பிரம்மாண்டமாக இருக்கும் போது இந்த கூட்டத்தை பார்த்து மற்ற கட்சிங்க இந்த மூக்கு மேலே விரல வைப்பேன்னு சொல்லுவாங்க, மூக்கு மேலே அது நடக்க போகுது, அது மட்டும் மாற்றுக்கிறதே கிடையாது. அண்டு தமிழ்நாடே தெரிக்க போகுது. ஸோ இது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நடக்கும். அதை தவிர்த்து வேறு ஆப்ஷன் கிடையாது. இது மீறி ஏதாவது இருக்குது, உண்மையான ஸ்ட்ராங்கான அப்டேட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, கன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஆனால் இந்த மாநாடு கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு, நீங்கள் வேணால் பாருங்கள், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாநாட்டுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை வந்து அரசியலில் வரும். Mark my word. See you on another video. Love you all. Take care. Bye bye.